Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சரவண ராஜேந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம். இப்போ அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க, பெரிய அளவுக்கு பாஜக பிரச்சாரம் பண்ணி கோயில் கட்டினாங்க, திறந்தாங்க. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததை போல உத்தரப்பிரதேசத்தில் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல. இன்னும் கூடுதலான செய்தி என்னன்னா, அந்த அயோத்தி கோயில் கட்டியிருக்கக்கூடிய அந்த அயோத்தியில இந்த ராமர் கோயில் கட்டியிருக்கக்கூடிய அந்த பைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோல்வியடைந்திருக்கிறது. அங்க சமாஜ்வாடி கட்சி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த கட்சியினுடைய வேட்பாளர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை அங்க நிப்பாட்டிட்டு இருக்கிறார். அவர் பெருவாரியான மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி பெற்றிருப்பது பெரிய அளவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய புருவத்தை உயர்த்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி உத்தரப்பிரதேசத்தில் கிடைக்காதனால அவர்கள் ஒரு அறுதி பெரும்பான்மை அரசுக்கு கிடைக்காத ஒரு நிலைமைக்கும் அவங்க போயிட்டாங்க என்பது ஒரு பெரிய செய்தியாக இருக்கிறது. இது குறித்து தங்களது பார்வை.
அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 22ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு அவங்களே எங்களுக்கு ஒரு வரலாற்று பொன்னாள் அப்படின்னாங்க. அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்புல இருந்து என்னமோ சொன்னாங்க. பாபர் வந்தாரு, அங்க உள்ள ராமர் கோயிலை இடிச்சு பாபர் மசூதி கட்டினாரு. கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் வந்து ராமர் குடியிருக்க இடம் இல்லாமலே இருந்தாரு. modi வந்துதான் ராமர் கோயிலை கட்டி ராமர் வந்து கூட்டிட்டு போய் ராமர் கோயிலுக்குள்ள பிரதிஷ்டை பண்ணாரு அப்படின்னு வந்து ரொம்பயும் ஓவரா வந்து அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய், அதாவது modi தான் ராமரை கூட்டி வந்தாரு அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எதிர்மறை ஆயிடுச்சு. என்னதான் hindutva இருந்தாலும் மக்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. ராமர் வந்து அவங்கள பொறுத்தளவு ராமர் ஒரு முக்கியமான வழிபாட்டு கடவுள். ஸோ எங்க வழிபாட்டு கடவுளை யாரோ ஒருத்தர் கூட்டி வந்து அவருக்கு வீடு கட்டி கொடுக்கறதா, கோயில் கட்டி கொடுக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விதான் அவங்க ராமர் கோயிலை கட்டி அதன் பிறகு தொடர்ந்து பாஜக ராமர் கோயில் தொடர்பான பரப்புரைகளை செய்து கொண்டிருப்பது வந்து மக்கள் மத்தியில வந்து அப்படி ஒரு எதிர்மறையான தோற்றத்தை வந்து உருவாக்கிருச்சு. இவர் யார் ராமனை கூட்டிட்டு வர்றது? அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரமே ஜோ ராம்கு லாயா உசே ஹம் லாயங்கே, அதாவது வடமொழியில அது என்னன்னா, யாரு ராமரை கொண்டு வந்தாங்களோ அவங்க நாங்க கொண்டு வருவோம். இது வந்து அவங்களுடைய தன்மானத்துக்கும் அவங்களுடைய பக்திக்குமான ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. அந்த இடத்துல ராமன் வந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிடுறாரு, modi முதல் இடத்துக்கு வந்துடுறாரு. ஸோ அதுதான் அவங்க வந்து என்னடா நாங்க காலங்காலமா ராமனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த ஆள் யாரு ராமனை கூட்டு வருது அப்படின்ற கேள்வி அவங்களுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமா தேர்தல் 7 கட்ட வாக்குப்பதிவும் உத்தரப்பிரதேசம் நடந்தது. முதல் வாக்குப்பதிவு, ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், 4 கட்டம் அப்படின்னு 7 கட்ட வாக்குப்பதிவுலையும் modi வந்து ஒரு மமதையில இருந்தாரு. ஓ, மக்கள் நல்லா கேட்கறாங்க, போய் எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. ஆனா வரலாற்றிலேயே இந்த தேர்தல்ல குறிப்பா யூபியில உத்தரப்பிரதேச பொறுத்தளவு ஒரு வித்தியாசம் என்னன்னா, பகல் பூரா கேட்கறாங்க, ராத்திரி தூங்குறாங்க, காலையில போய் தன்னுடைய ஓட்டை வந்து மாத்தி போட்டு வந்துடுறாங்க. அது ஒரு பழமொழி கூட உண்டு, விடிய விடிய ராமாயணம் கேட்டு பகல்ல சீதைக்கு யாரு சித்தப்பான்ற ஒரு பழமொழி. அதுதான் இங்க நடந்திருக்குது. ஏன்னா முக்கியமா அந்த பைசாபாத்ல பக்கத்துல ஒரு ஊர்ல modi அங்கதான் பேசுறாரு, ராமர் கோயில வந்து புல்டோசர்ல இடிச்சிருவாங்க, யாரு காங்கிரஸ்காரங்க, நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டணும், அதுவும் உங்களுக்காக கட்டணும், ராமரை கொண்டு வந்து வச்சோம், அவங்க வந்தா புல்டோசர் இடிச்சிருவாங்க அப்படின்னாங்க. அப்போ யோசனை பண்றாங்க, புல்டோசர் வச்சு இடிச்சது அதெல்லாம் ஓகே, ஆனா எங்களுக்காக ராமரை கொண்டு வர நீ யாரியா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க மனசுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருது. அதனுடைய பாதிப்பு தான் நேரா வந்து மறுநாள் ஓட்டு வந்து சமாஜ்வாடி கட்சிக்காக ஓட்டு போடுறாங்க. அயோத்தி ராமர் கோவில் முக்கியமா பைசாபாத் தொகுதி, மக்களவை தொகுதி. பொதுவா அந்த இடத்து பேரே பைசாபாத் தான். ஆனா யோகி வந்து அயோத்தியா மாவட்டம் மாத்திட்டாரு. ஆனா இப்ப தொகுதி கான்ஸ்டிடியூஷன் வந்து பைசாபாத் கான்ஸ்டிடியூஷன் தான். அந்த கான்ஸ்டிடியூஷன் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் வருது, சாரி 3 சட்டமன்ற தொகுதிகள் வருது. இந்த 3லயும் குறிப்பா அயோத்தி, அது பக்கத்துல ஒரு 3 தொகுதிகள், இங்க 3லயுமே கடைசி வர bjp தான் வென்றுட்டு வந்துச்சு. இந்த தொகுதியும் வந்து 2 முறை பிஜேபியோட லால் சிங் தான் எம்பியா இருந்தாரு. ஆனா இந்த முறை தான் அப்படியே தலைகீழா மாறுது. பகல் முழுவதும் கேட்கறாங்க மோடியோட பேச்ச, அப்புறம் ஓட்டு போடும்போது தன்னுடைய விருப்பத்தோட சமாஜ்வாடிக்கு ஓட்டு போட்டுறாங்க. இதுல குறிப்பா சொல்ல வேண்டியது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா இடத்துலையுமே மோடியும் அவங்களுடைய கட்சிக்காரங்களும் இதர hindutva அமைப்பு எல்லாருமே பயன்படுத்துற வார்த்தை ஜெய் ஸ்ரீராம். அந்த ஜெய் ஸ்ரீராம் வந்து ஒரு வன்முறைக்கான ஒரு சொற்களா மாறிடுச்சு. நம்ம நிறைய பாக்குறோம், மசூதிக்கு முன்னாடி போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்துறது இதெல்லாம் வந்து பண்ணாங்க. ஆனா அவதேஷ் பிரசாத் அவர் தான் சமாஜ்வாடி கட்சி சார்பில் பைசாபாத் தொகுதியில வெற்றி பெற்றவர். அவரு தன்னுடைய பிரச்சாரத்துல எந்த இடத்துலயுமே ஜெய் ஸ்ரீராம்ன்ற சொற்களை பயன்படுத்தல. அவர் ஆரம்பிக்கும் போதே என்ன ஆரம்பிப்பாருன்னா, ஜெய் சம்விதான், ஜெய் பீம், ஜெய் சமாஜ்வாடி அப்படிதான் ஆரம்பிப்பாரு. அதாவது அரசியல் வாழ்க, ஜெய் பீம் அம்பேத்கர் வாழ்க, சமாஜ்வாடி அதாவது சமூக நீதி வாழ்க, இந்த மூணு சொல்லிட்டு தான் அவர் பரப்புரையே ஆரம்பிப்பாரு. எல்லாரும் சொன்னாங்க, என்னதான் அயோத்தி வந்து பிரச்சாரம் செய்யறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லாம் பிரச்சாரம் செய்யறாங்க, அதனால அவருக்கு வந்து பாப்புலர் கிடையாது. இன்னொன்னு வந்து அந்த தொகுதியில வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் வந்து மிகவும் குறைவு, இஸ்லாமியர்கள் வந்து அதாவது குறைவான தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர், அவர்களுக்கு அடுத்து இஸ்லாமியர் வர்றாங்க, அதன் பிறகுதான் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர், இதர பிற்படுத்த சமூகத்தினர், கடைசியா உயர் ஜாதியினர். இந்த உயர் ஜாதியினர் மட்டுமே இந்த வட்டம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. மற்ற இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர், இஸ்லாமியர்கள், பார்ப்பனர் இருக்காங்க, தாக்கூர் இருக்காங்க. அதாவது ஐயா நம்ம உத்தரப்பிரதேச முதல்வரோட சமூகம், சாமியார் ஆதித்யநாத் சமூகம், தாக்கூர், இதெல்லாம் உயர் ஜாதியில வரும். இவங்க அங்க இருந்தாங்க. பொதுவாகவே இந்த ஓட்டு எப்பயுமே bjp தான் போகும். இந்த வட்டமும் அப்படியே bjp இருக்குது. கரெக்டான ஒரு அக்குரேட்டான கணக்கெடுப்பின்படி உயர் ஜாதியினோட சொற்ப ஓட்டுகள் அப்படியே bjp போயிருக்குது. ஆனா மற்ற வர்க்கத்தினர், பிற்படுத்தப்பட்ட சமூகம், சிறுபான்மையினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகம், இவங்க ஓட்டு வந்து முழுவதுமே வந்து அவதேஷ் பிரசாத்துக்கு போயிருக்குது. அதனால தான் அவருக்கு வெற்றிகரமான ஒரு இந்த தொகுதியில வெற்றி கிடைச்சிருக்குது. இதுல இன்னொன்னு சொல்ல வேண்டியது, இதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசல அத்தனை தொகுதியில் நடந்திருக்குது. இங்க எப்படி உயர் ஜாதி சமூகமும் டாக்கூர் என்ற சமூகமும் பிஜேபிக்கு, ஏன்னா அவங்க எப்பயுமே பிஜேபிக்கு தான் போடுவாங்க. முதல்ல congress போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் bjp வலிமையான பிறகு bjp போடாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உயர் ஜாதி சமூகம் அவங்களுக்கான நலன்கள் மட்டுமே பார்ப்பாங்க. இதர பிற்படுத்த மக்களும் சிறுபான்மையினரும் தாழ்த்தப்பட்ட மக்களும் தான் சிதறி எப்பயுமே ஏதாவது கடந்த 15 ஆண்டுகளா வந்து அவங்க தொடர்ந்து சிதறி தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. மாயாவதிக்கு போடுவாங்க, சமாஜ்வாடி போடுவாங்க, congress போடுவாங்க. இந்த மாதிரி சிதறி சிதறி போனதுனாலதான் 2014லயும் சரி 2019லயும் bjp வந்து கிட்டத்தட்ட ஃபுல் ஸ்கொயர் எடுத்தாங்க. ஆனா இந்த வட்டம் வந்து ராகுல், பிரியங்கா, அகிலேஷ் இவங்க எல்லாருமே உட்கார்ந்து கிரவுண்ட் ரிப்போர்ட் அடிமட்ட தொண்டர்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஆலோசனை கேட்டு அந்தந்த தொகுதிக்கு யார் யார் நியமிக்கணும் அப்படின்னு கலந்து ஆலோசித்து தொகுதி நியமிச்சாங்க. அதே மாதிரி தொண்டர்களோட பேச்சை கேட்டதுனாலதான் முழுக்க முழுக்க இன்னைக்கு பிஜேபியை விட அதிக இடங்களை வந்து உத்தரப்பிரதேசல பெற்றிருக்கிறாங்க.
இப்ப இது போல உத்தரப்பிரதேசத்துல இப்ப இந்த கிடைச்ச வெற்றி இனிமேல வர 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 இருக்கக்கூடிய தேர்தல்களில் எதிரொலிக்கும் என்று நாம் கருதலாமா?
கண்டிப்பா. பொதுவாகவே இந்த தேர்தல்லையே பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம சமூக வலைதளங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது சமூக வலைதளத்துக்கு எந்த உறுதியான ஒரு தரவுகளோட கொடுக்கல. உறுதியான தரவுகள் கொடுத்தாலும் தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனிமே நீதிமன்றம் போகணும். நம்ம கடைசியா கருத்துக்களை பத்தி பேசும் பொழுது இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி நம்ம செஞ்சிருக்கணும். ஆனா தேர்தல் முடிஞ்சு முடிவுகள் வந்த பிறகு நீதிமன்றம் போனாலும் அந்த வழக்குகள் வந்து இழுத்துட்டு போகும். ஆனா இந்த கூட்டணி இப்ப நடக்கிற ஆட்சி வந்து நிறைய பேரு என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வரைக்கும் கூட இந்த ஆட்சி நிலைக்காது, ஒண்ணு கவரும், இல்லாட்டி congress ஆதரவோட ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க.
ஸோ இந்த ஆட்சி போய் ஒரு மறு தேர்தல் நடந்தா கூட இந்த அளவுக்கு இந்தியா முழுவதுமே வந்து பிஜேபிக்கு வந்து ஓட்டு கிடைக்குது சந்தேகம். மறுதேர்தல் வந்துச்சுன்னா வந்து கிட்டத்தட்ட அத்தனை தொகுதியுமே சமாஜ்வாடி congress கூட்டணி தான் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா இவ்வளவு நாளும் மாயாவதி வந்து பெரும்பான்மையான தாழ்த்தப்பட்ட சமூக வாக்குகளை பிரிச்சாங்க. ஆனா இந்த வட்டம் அவங்களால முடியல. இந்த முறை வந்து அவங்க வந்து எவ்வளவு முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருந்த ஒரு 16 தொகுதியில வந்து அவங்க சொற்ப வாக்குகளை பிரிச்சு மிகவும் சொற்ப வாக்குகள்ல பிஜேபிக்கு வெற்றி வாய்ப்பை தேடி கொடுத்திருக்காங்க. ஆனா இனி வரும் காலங்கள்ல வந்து அது அந்த மாதிரி ஆகாது. எடுத்துக்காட்டு வந்து அயோத்தியோட வெற்றியே, அதாவது பைசாபாத் தொகுதி வெற்றியே தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப வியப்புல ஆழ்ந்துட்டாங்க. பொதுவாக இந்தியா முழுவதுமே ஒரு பேச்சு உண்டு, தனி தொகுதியில வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து வைக்க மாட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தொகுதி இருக்கு, அதுல மட்டும் எவ்வளவு பெரிய கட்சி ஆனாலும் சரி. ஆனா இங்க வந்து ஒரு புதிய சோதனை நடத்திருக்காரு அகிலேஷ். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரையும் நாங்க பொது தொகுதி நிக்க வைப்போம். அதான் மொத்தம் 4 குஜராத்ல, சாரி குஜராத்ன்ற ராஜஸ்தான் ஒரு பொது தொகுதியில வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் congress. இந்த ஃபார்முலா வந்து இனிமே இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும். ஸோ அப்படி இந்த நம்பிக்கை தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை உருவாக்கியிருக்காங்க. காங்கிரஸோட இளம் தலைவர் ராகுல் காந்தியும், அதே மாதிரி பிரியங்கா காந்தி, அதே மாதிரி சமாஜ்வாடி அகிலேஷ் யாதவ், இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு அருமையான திட்டம் போட்டு அழகா வென்றிருக்கிறாங்க. முக்கியமா அந்த ஹிந்தி பெல்ட்ல வந்து இவங்க ரொம்ப பெருமையா பேசுவாங்க, ஹிந்தி பெல்ட் எல்லாம் வந்து பிஜேபிக்கு தான் அப்படின்னு. ஆனா அதை உடைச்சு காமிச்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல எதுக்காக congress முழுமையா ஜெயிக்க முடியலன்னா, அங்க வந்து கமல்நாத்தோட ஆதரவாளர்கள் வந்து congress இடம் கொடுக்கல. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு ஆதரவாளர் கொடுக்காம இருந்தனாலதான் அவர் வந்து அவருடைய கட்சியவே அவர் தோற்கடிச்சாரு. அதே மாதிரிதான் இங்கேயும் பண்ணாரு. என்னுடைய ஆதரவாளர்கள் கொடுக்கலையா, சரி இனிமே நாங்க காங்கிரஸ்க்கே வேலை பார்க்க மாட்டோம். அதே மாதிரி தொண்டர்களையும் அதாவது பிரமுகர்களையும் வேண்டாம், நீங்க வந்து உங்க வேலையை மட்டும் பாருங்க, தேர்தல் வேலையெல்லாம் அப்படின்னு அவர் ஒரு மறைமுகமா கட்டளையிட்டா என்னவோ அங்க முழுக்க முழுக்க வந்து congress ஃபெயில் ஆயிருச்சு. அங்க மட்டும் கிரவுண்டு, அதாவது பிரமுகர்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தாங்கன்னா அங்கேயும் நல்ல ஒரு இடங்களை பெற்று குறைஞ்சது ஒரு 10 இடங்களாவது பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்ஜின் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துலயே வந்து ஒரு 10-15 இடத்துல வந்து ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் bjp ஜெயிச்சிருக்காங்க. ஸ்வைப் பண்ணியிருக்காங்க, ஆனா ரொம்ப ஒரு சொற்ப எண்ணிக்கை தான் ஜெயிச்சிருக்காங்க.
அதாவது வேறுபாடு சொல்றீங்க, வாக்கு வேறுபாடு வித்தியாசம் சொல்றீங்க.
ஆமாங்கய்யா. ஆமா, சொற்ப வாக்கு எண்ணிக்கையில தான் bjp ஜெயிச்சிருக்குது. அவங்க கிரவுண்ட்ல இறங்கி கொஞ்சம் வேலை பார்த்துருந்தாங்கன்னா ராஜஸ்தான் மாதிரி மத்திய பிரதேசத்துலயும் ஒரு 10 சீட்டை அடிச்சிருப்பாங்க.
இப்ப உத்தரப்பிரதேசத்துல பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற இந்த இந்தியா கூட்டணி, அது congress உம் அகிலேஷ் யாதவும் அங்க ஒர்க் பண்ணது. ஆனா இதே மாதிரி தான் இருந்தாங்க பீகார்லயும்.
ம்.
பீகார்ல வந்து இந்தியா கூட்டணியில தேஜஸ் யாதவும் தேஜஸும் அப்புறம் congress கட்சியும் இந்த கூட்டணி அதிகமான அளவுக்கு வாக்குகளை பெற முடியல, சீட்டுகளை பெற முடியலையே. இது ஏன் அங்க ஒர்க் அவுட் ஆகல பீகார் எதிர்பார்த்த அளவுக்கு? நிதிஷ்குமார் தானே அதிகமா வெற்றி பெற்றிருக்காரு.
அதுக்கு காரணம் அங்க இவங்களோட சோசியல் இன்ஜினியரிங் வந்து கீழே வரைக்கும் கொண்டு போகல. முக்கியமா வந்து கட்சியோட முக்கிய தலைமையில வந்து ரெண்டாம் மட்ட தலைவரோட ஆதிக்கம் அதிகம் இருந்துச்சு. அப்ப ரெண்டாம் மட்ட தலைவர் வந்து அவங்க சிபாரிசு பண்ற ஆளுகளை தான் நிப்பாட்டணும். அதிகமா பாத்தீங்கன்னா வந்து யாதவ சமூகத்தினர் தான் அதிகமா நிக்க வச்சாங்க. அது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிருச்சு. எதுக்குன்னா இந்த தேர்தல்ல யாதவ சமூக ஓட்டு அத்தனையுமே இவங்களுக்கு வந்திருக்குது. ஆனா யாதவர் அல்லாத ஓபிசி ஓட்டுகள் வந்து நிதிஷ்குமாருக்கு போயிருக்குது. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூக ஓட்டுகள் பிரிஞ்சிருக்குது. தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் பிரிஞ்சது மட்டும் இல்லாம கன்சர்வேட்டிவ் சில இடங்கள்ல ஒன்னா சேர்ந்து பாஸ்வானுக்கு போயிருக்குது. அதாவது ராம்விலாஸ் மகன் அவருக்கு போயிருக்குது. இதுக்கு காரணம் வந்து தேஜஸ்வி யாதவும் அந்த கட்சியோட இரண்டாம் மட்ட தலைவர்களும் ஒரு அலட்சியம். என்ன அலட்சியம்னா, நிதிஷ்குமார் வந்து மக்கள்கிட்ட வெறுப்பை சம்பாதிச்சிட்டாரு. அதாவது அடிக்கடி பல்டூராம் இங்கே அங்க இங்கே அங்க போனதுனால அவருக்கு மக்கள் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில இருந்துட்டாங்க. ஆனா அவருடைய சோசியல் இன்ஜினியரிங் ஒர்க்கு இன்னும் நல்லா தான் செஞ்சிருக்காரு. அவரும் உத்தரப்பிரதேசத்துல எப்படி அகிலேஷ் ராகுல் பிரியங்கா கூட்டணி என்ன வேலை செஞ்சதோ அதே வேலையை அங்க செஞ்சிருக்காரு. முக்கியமா ஓபிசி எல்லாத்துக்குமே அதிக வாய்ப்பு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டும் இல்லாம தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கும் வாய்ப்பு கொடுத்து அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் கொடுத்தோன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இன்னொன்னு ஜித்தன் ராம் மாஞ்சி மகா தலித்ன்ற ஒரு சமூகம், அவருடைய வாக்குகளை வந்து, அவருடைய வாக்கு, அதாவது மகாதலித் சமூக வாக்கு, தலித் சமூக வாக்கு, இதர பிற்படுத்தப்பட்ட சமூக வாக்கு, இது மூணுமே வந்து நிதிஷ்குமாருக்கு வந்துருச்சு. பிளஸ் bjpக்கு போற வாக்கு, இது எல்லாமே அவங்க வந்ததுனால அவங்க சக்சஸ்ஃபுல்லா அடிச்சிட்டாங்க. இவங்க செஞ்ச ஒரு தவறு என்னன்னா வந்து ஒருங்கிணைக்கல, அலட்சியமா இருந்துட்டாங்க. நிதிஷ்குமார் யாரையும் நம்ப மாட்டாங்க, அவர் வந்து கட்சி மாறி போனவர், அவ பேர் வந்துருச்சு அப்படின்றது ஒரே இதுல வந்து ஓவர் கான்பிடன்ட் இருந்துட்டாங்க. அதனால தான் தேஜஸ்வி யாதவோட உழைப்பு வீணாயிடுச்சு. பட் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து வர தேர்தலில் அவங்க வந்து அடுத்த வருஷம் வந்து இது வரப்போகுது, அங்க உள்ள சட்டம் வரப்போகுது.
சட்டமன்ற தேர்தல் பீகார்ல.
அதுல அவங்க ஒரு பிளான் பண்ணி நிற்பாங்க. ஏன்னா பாடங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் தானே அவங்களுக்கான ஒரு வெற்றியை கொடுக்கும்.
இப்போ இது வரைக்கும் நிறைய செய்திகளோடு பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. Arivuchudar நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றிங்க. நன்றி.